இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இன்னும் ஒரு தகவலை சுமந்து வந்திருக்கிறது. MP Sridharan அவர்கள் தெரிவித்த கருத்து, செம்மணி படுகொலைகள் மனித புதைகுழிகளுக்கு சந்திரிக்காவும் கதிர்காமருமே பொறுப்பு கூற வேண்டும், சர்வதேச விசாரணையை அவர்களை உலகுக்கு அம்பலப்படுத்தும் என்கிறார் ஸ்ரீதரன் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. செம்மணி படுகொலைகள் நடந்ததாக நம்பப்படும் 1995 முதல் 2001 ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் அவரது அரசாங்கத்தில் வெளிவிவகார அமைச்சராக இருந்த லக்ஷ்மண் கதிர்காமர் ஆகியோரை பொறுப்பு கூற வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். லக்ஷ்மண் கதிர்காமருக்கும் இப்படுகொலையில் பங்கிருப்பதாக வெளிப்படையாக தெரிகிறது என தெரிவித்திருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட parliament உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன், சர்வதேச நிபுணர்களின் மேற்பார்வையோடு சர்வதேச தரத்தில் ஒரு விசாரணை நடைபெற்றால் மாத்திரமே சமாதான தேவதையாக தன்னை உலகு காட்டிக்கொண்டு ஆட்சி செய்த சந்திரிகா tamil மக்களை எந்த அளவுக்கு இன அழிப்பு செய்தார் என்ற கரைபடிந்த வரலாறு வெளியுலகுக்கு வரும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கும் அதேவேளை உறவுகளை தொலைத்துவிட்டு நீதிக்காக நீண்டமால காத்திருக்கும் பல ஆயிரம் உறவுகள் மத்தியில் இந்த விடயம் பெரும் அதிர்ச்சிகரமான சம்பவமாக உருவெடுத்திருக்கும் நிலையில் செம்மணி விடயத்தில் நீதியான விசாரணை நடைபெற வேண்டும் என்ற குரல்கள் தமிழர் தாயகம் தாண்டி சர்வதேச அளவில் ஒலிக்க தொடங்கியிருக்கிற நிலையில் செம்மணி மனித கொலை தொடர்பில் தினக்குரலுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே parliament உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.